குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, முருகப்பெருமானுக்குரிய நாள். இந்த மாதம் வந்து தை மாதம் தைப்பூசம் எப்போன்னு நான் டேட் கொடுத்துருக்கேன். அடுத்து நாம் எதிர்பார்த்து கொண்டிருப்பது தைப்பூசம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், செவ்வாய்க்கிழமை ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, குரோதி வருடம் தை மாதம் எட்டாம் நாள். இன்றைக்கி இன்றைக்கி வந்து சப்தமி திதி. இன்றைக்கி வந்து சப்தமி திதி, சித்திரை நட்சத்திரம், சேஷம் தியாஜிதம், சித்தயோகம், மதுரை ஸ்ரீ செல்லாத்தம்மன் சிம்ம வாகனத்தில் புறப்பாடு, கண்டை அருளுல க கண்ட அருளுழல், சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் ஆயிரம் நாமாவளி கொண்ட தங்கப்பூ மாலை சூடி அருளுதல். சூரிய உதயம் வந்து ஆறு முப்பத்தைந்து. திதி வந்து அஷ்டமி திதி. மகர நாளிகை வந்து நாலு பதினொன்று நாலு ஒன்று. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றில் ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. சமநோக்கு நாள். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை பத்தரை டு பதினொன்றரை, மாலை நாலரை டு ஐந்தரை. கௌரி நல்ல நேரம் வந்து கௌரி நல்ல நேரம் வந்து காலை ஒன்றரை டு ரெண்டரை, மாலை ஏழரை டு எட்டரை. திதி வந்து அஷ்டமி திதி. பரிகாரம் வந்து பால். ராகு காலம் மூணு டு நாலரை, குளிகன் வந்து பன்னெண்டு டு ஒன்றரை, யமகண்டம் ஒம்பது டு பத்தரை. இன்றைய ராசி பலன் கண்ணே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய ராசி பலன்: மேஷம் பாராட்டு, ரிஷபம் சிந்தனை, மிதுனம் ஆர்வம், கடகம் பரிசு, சிம்மம் நன்மை, கன்னி சினம், துலா மகிழ்ச்சி, விருச்சிகம் பிரீத்தி, தனுசு தனம், மகரம் சுகம், கும்பம் போட்டி, மீனம் புகழ். சந்திராஷ்டமம் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். நாளைய விசேஷங்கள் என்னான்னு பார்க்கலாமா? நாளைக்கு வந்து தேய்பிறை அஷ்டமி இருபது முப்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்குது. பெரியாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரியாழ்வார் புறப்பாடு நாளைக்கு. இன்னைக்கு அஷ்டமி நாள் அதுவுமா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சரி இதை நாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பேரும் கிடந்திங்கும் படியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. இப்போ வந்து தை மாதமாக தினமுமே நீங்கள் நான் அதை சொல்கிறேன்னு சொல்லாதீங்க, பஞ்சாங்கம் வீட்டில் வைங்க. தை வந்து எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை தனிய நாள் அஷ்டகா. நாளைக்கு அதிதி காலாஷ்டமி, தேவா தேவாஷ்டமி, புதாஷ்டமி, அந்யாஷ்டமி நாளைய விசேஷங்கள். அது இதில் வந்து பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கு. டெய்லியுமே நீங்கள் பஞ்சாங்கம் பாருங்கள். ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ரங்கநாதா, ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ரங்கநாதா, வாடிய பயிர்க்கு வான்மழை போல ஓடி வருவாயே ரங்கநாதா, கருணை மேகம் போல காவிரி வெள்ளம் போல காவிரி வெள்ளமன்றோ, ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாயோ. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர், பைரவ உபாசனை. அதாவது பரத்வாஜ சுவாமிகள் வந்து பைரவாஷ்டமி கால பைரவரை பற்றி என்ன போட்டுக்கிறாருங்கிறத பார்க்கலாம். உலகில் பிறந்த ஒவ்வொரு ஜீவராசியையும் பிறப்பு முதல் இறப்பு வரை காத்து ரட்சிப்ப சர்வேஸ்வரனான சிவபெருமான். சந்தியும் சிவமும் இணைந்த சொரூபமே சிவபெருமான். பராக்கிய நூலில் பைரவர்களும் சக்திகளும். குரு பைரவர், அசிதாங்க பைரவர் பிராமி, குரு பைரவர் மகேஷ் மாகேஸ்வரி, சண்ட பைரவர் கௌமாரி, குரோத பைரவ வைஷ்ணவி, உன்மத்த பைரவர் வாராகி, கபால பைரவர் மகா மாகேந்திரி, பீஷ்ண பைரவர் சாமுண்டி, சம்ஹார பைரவர் சண்டிகா.
உன்மத்த பைரவர். பைரவர்லேயே அந்த கால பைரவர் வந்து நமக்கு நேரம் சரியில்லைன்னா எல்லாத்தையும் நல்லபடியாக மாற்றி கொடுக்குறவர் தான் கால பைரவர். இந்த கால பைரவரை வந்து வாகனமாக கொண்டு இருக்கிறது வந்து நம்ம நாயின் மிருகங்கள்லேயே மிக மிக நன்றியுள்ள ஜீவன் வந்து நாய் தான். உங்களுக்கு வந்து நாய்க்கு உங்களால் முடிந்த போது ஒரு உணவு கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பிஸ்கெட்டாவது பத்து ரூபாய்க்கு வாங்கி போடுங்க. உங்களால் முடிகிற பொழுது தான், பொழுதுக்கும் நான் வாங்கி போடுங்கன்னெலாம் சொல்லலை. அதனால் வந்து நீங்கள் அவ்வளோ ஒரு நன்றியுள்ள ஜீவன் நாய் தான். நம்ம அதெல்லாம் சொல்லவே முடியாது. அந்த அந்த நாய்க்கு இணையாக அந்த கால பைரவரனோட வாகனம் கால பைரவர்னு தான் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார். அந்த கால பைரவருக்கு இணையான ஒரு இது வந்து எதுவுமே இல்லை. அதனால் வந்து நீங்கள் அதை செய்யுங்க. அதே மாதிரி பூனை, உங்களால் அந்த ஜீவராசிகளுக்கு ஏதாவது உங்களுக்கு உணவு கொடுக்க முடியும்னா கொடுங்க, தாராளமாக நீங்கள் செய்யுங்க. பைரவரினுடைய தியானங்கள். அதனால் பைரவரை பற்றி அவருக்கு உரிய நாள் வந்து தேய்பிறை அஷ்டமி தான். நான் ஒரு நாள் போய் எனக்கு மறுபடியும் போக முடியல. அங்கே அஷ்டமி தேய்பிறை அஷ்டமிக்கு வந்து ஒரு கோவில் இருக்குது, சேலம் வாழப்பாடிக்கு பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது. அங்கே போய் ஒரு நாள் விளக்கு போட்டேன். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. என்னால் மறுபடியும் மறுபடியும் அந்த டைமில் போக முடியல. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் இருப்பார், அவர் இருந்தாருன்னா நான் எங்கேயுமே போக முடியாது. அதனால் வந்து நீங்கள் போங்க காலபைரவருக்கு அந்த ஒரு தேய்பிறை அஷ்டமியில் போய் ஒரே ஒரு விளக்கு போடுங்க, அவ்வளவு நல்லாயிருக்கும். பைரவா ஸ்தோத்திரம் படிங்க. உங்களால் முடிஞ்சதை எழுதுனா கூட போதும். பாலபைரவரனுடைய இதை வந்து எழுதுனா கூட போதும். சம்ஹார பைரவ மூர்த்தி. அதனால் வந்து நீங்கள் அவ்வளோ போட்டிருக்கிறாரு பைரவரை பற்றி. அவர் அவரோட நஜன் புக்ஸு அப்போல்லாம் ரொம்ப வில கம்மி. இப்போல்லாம் நஜன் புக்ஸெல்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து அதை வாங்கி இதில் சங்கரா டிவியில் கூட அவர் போடுவாங்க காலையில் பூஜையில், நான் பார்ப்பேன். நான் அவர் வந்து வராகி தாயார் அவரோட பூஜைகள் அவரோட இதெல்லாம் நீங்கள் வந்து அதெல்லாம் பாருங்கள். நான் அந்த ஆன்மீக சேனலையே நான் பார்ப்பேன். Sankara T V, Sai T V, Tirumala T V, அதிலெல்லாம் இது பண்ணுவாங்க. இன்னொன்று நீங்கள் வந்து போடுறாங்க. அதாவது டிவியில் விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமத்தெல்லாம் போடுறாங்க. நீங்கள் அதை கேளுங்க. வீட்டில் சாயங்காலமோ காலையிலையோ போடுறாங்க கந்த சஷ்டி கவசம். இதெல்லாம் நீங்கள் போடுங்க. உங்களால் முடிந்ததை எழுதுங்க. உங்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் முஸ் ஹிந்து, முஸ்லீம், இயேசு கிறிஸ்து எல்லா தெய்வமுமே ஒன்று தான். நாம் வணங்குகின்ற முறை தான் வேறு. அதனால் உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிச்சிருக்கோ அந்த தெய்வத்தினோட நாமத்தை எழுதுங்க. இந்த தெய்வந்தான் சிறந்தது, அந்த தெய்வம், எல்லா தெய்வமுமே ஒன்று தான். அதனால் வந்து நாம் இந்த தெய்வம் உயர்ந்தது, அந்த தெய்வம் சிறந்ததுன்னு நாம் சொல்ல வேண்டாம். காலபைரவரை நீங்கள் வணங்குங்க. இன்றைக்கி வந்து சிம்ம கணபதி பைரவர் இப்போவும் சிவன் கோவிலில் வந்து பைரவரை நைட்டு எல்லாம் கணக்கு முடித்து அந்த கோவிலை பூட்டி அந்த காவல் தெய்வமாக இருக்கிற அந்த பாதத்தில் தான் அந்த சாமியுமே சாமியவே வைப்பாங்க. அதனால் வந்து இங்கே பாருங்கள், பொருளடக்கம்: சிவனின் அம்சம், பைரவரின் ஆயுதங்கள், பைரவர் திருவுருவ வகைகள், பைரவர் தியானங்கள், பைரவாஷ்டோத்தரம், பைரவ கஷேத்திர கோவை, பைரவ உபாசனையின் பயன்கள், பைரவ சகஸ்ரநாமாவளி, மல்லாரி மல்லாரி ஸ்ரீ மார்த்தாண்ட பைரவ அஷ்டோத்தர நாமாவளி, மல்லாரி ஸ்ரீ மார்த்தாண்ட பைரவ சம சகஸ்ரநாமாவளி, மார்த்தாண்ட பைரவர் பற்றிய அபூர்வ தகவல், மல்லாண்ட ஸ்ரீ மார்த்தாண்ட பைரவரின் வரலாறு, அறுபத்தி நாலு யோகினிகள், அறுபத்தி நாலு பைரவர்கள், ஸ்ரீ வடுக பைரவ மகாமந்திரம், அருள்மிகு சொர்ணாகர்ஷ்ண பைரவர், ஆகாஷ பைரவர் மாலா மந்திரம், ஸ்ரீ காலபைரவர் பெருமை. இந்த காலபைரவரனோட இதை பற்றி நம்ம சொல்லவே முடியாது. காலபைரவர் வந்து சிவனோட அம்சம்தான். அதனால் இது அவ்வளோ பெரிய இதாக இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட்டாகிடுச்சி. நாளைக்கு இதில் வந்து உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய்க்கோ வாய்க்கோபுர வாசல் தெள்ளத் தெளிவார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளப் புலனைந்தும் காளாமணி விளக்கே. திருமந்திரம் இது. இது வந்து அவ்வளவு நல்லா இருக்குது. மறுபடியும் படிக்கிறேன் அதை. உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிவார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளப் புலனைந்தும் காளாமணி விளக்கே. திருமந்திரம்.
இவ்வாறு நம்ம நிறைய இருக்குது, நான் சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் இன்றைக்கி வந்து காலபைரவரை பற்றி நம்ம சுருக்கமாக தான் பார்த்துருக்கோம். அந்த நாய்க்கு உணவு கொடுங்க. அவர் வந்து காலபைரவரனோட அம்சம். அதனால் நம்மளோட இதெல்லாம் தீரட்டும். ஓகேங்க ஃப்ரெண்ட், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி மருத்துவ குறிப்புகள் ஒன்றும் சொல்லாமே விட்டுட்டேன். இருங்க, இன்றைக்கி ஏதோ ஒன்று சொல்லலாம். வல்லாரைக்கீரை ஞாபக சக்தியை அதிகரிக்கும். இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். முடக்கத்தான் கீரை கை கால் முடக்கத்தை குணமாக்கும், மேலும் வாயு விலக்கும். அதுக்கு பேரே அதனால தான் முடக்கத்தான் கீரை. முடக்கு அற்றான், மூட்டு வலியெல்லாம் போக்குறது அதுதான். அதனால் அதே மாதிரி மூட்டு வலியை போக்குறதுக்கு நானே சொல்லியிருந்தேன், வடித்த சாதத்தை சாப்பிடுங்க. அரிசியை ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு வடித்த சாதத்தை சாப்பிடுங்க. எல்லா டாக்டருமே அதுதான் சொல்கிறாங்க. வெயிட்டை குறைங்க, வடித்த சாதத்தை சாப்பிடுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு காரம் கொஞ்சம் கம்மியாக, எண்ணெய் பண்டங்கள் அதிகம் சாப்பிடாம சாப்பிடலாம். எல்லாமே சாப்பிடாம என்ன பண்ணுறது, உடம்புல ஒன்றுமே இருக்கா. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் உப்பு காரம் கம்மியாகவும் காரம் கம்மியாகவும் பச்சை மிளகா அதிகம் சேர்த்துக்க வேணாம். ஏன்னா பைல்ஸ் ப்ராப்ளம் எல்லாருக்குமே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எண்ணெய் பண்டங்கள் ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். காலையில் அந்த சுவாமியினோட கோவிந்தனோட படம் போட்டிருந்தேன், ரொம்ப அழகாக இருந்தது. திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை.